காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் தேர் திருவிழா காண வந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு வெற்றிகரமாக இருபதாவது ஆண்டாக காஞ்சி மாநகர மேற்கு மண்டல பாஜக ஆன்மீக பிரிவு சார்பில் எழுநூற்றி ஐம்பது கிலோ பிரிஞ்சி சாதம் அன்னதானமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் புகழ் வரதராஜ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவத்தை ஒட்டி தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவினை காண உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாவட்டத்தில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். மேலும் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு பசி தீர்க்கும் வகையில் வெற்றிகரமாக இருபதாவது ஆண்டாக காஞ்சி மாநகர மேற்கு மண்டல பாஜக ஆன்மீக பிரிவு சார்பில் எழுநூற்றி ஐம்பது கிலோ பிரிஞ்சி சாதத்தினை பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த அன்னதான ஏற்பாட்டினை காஞ்சி மாநகர மேற்கு மண்டல பாஜக ஆன்மீக பிரிவு தலைவர் வெங்கடேசன் ஏற்பாடு செய்திருந்தார். காஞ்சிபுரம் மாநகர மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானத்தினை வழங்கினார். இந்நிகழ்வில் செயலாளர் மோகன், கிளைத் தலைவர் பாலகிருஷ்ணன், வட்டத் தலைவர் ராஜ்குமார், மகளிர் அணி செயலாளர் சூர்யா உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் உடனிருந்தனர்.